ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாகச்ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபோ. இதுவரை எமக்கு குருவாக இருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட குருமார்களையும் வணங்கி நமது சேனல் நேயர்களுக்கு எல்லாம் நிறைவாகட்டும். thai ammavaasai, எல்லா அமாவாசையுமே சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி ammavasai, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய ammavasai, thai ammavaasai, இந்த மூணையும் நம்ம ரொம்ப சிறப்பாக எடுத்துக்கிறோம். ஏன் அப்படிங்கிறது பார்க்குறோம். ஆடி ammavasai அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தட்சிணாயனம். ஏன்னா நம்மளுடைய காலங்களை 6-6 மாதமாக உத்தராயணம் தட்சிணாயனம்னு பிரிச்சிருக்கோம். அந்த தட்சிணாயனம் தொடங்கி வரக்கூடிய முதல் ammavasai ஆடி ammavasai. அதே போல் உத்திராயணம்னு சொல்லக்கூடிய இந்த thai madham பிறந்து முதல் வரக்கூடிய ammavasai thai ammavaasai அப்படிங்கிறது இங்கே சிறப்பு. எல்லா அமாவாசைகளுமே சிறப்பு தான். எல்லா அமாவாசைகளையுமே முன்னோர்களை வழிபடுதல், நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபடுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் இந்த thai ammavaasai என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காலபுருஷ விதி அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லுவோம். காலபுருஷ விதிப்படி முதல் லக்னமான மேஷ லக்னம், 10ஆம் இடம் தான் நம்ம எல்லாருக்குமே கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய கர்மஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடம். இப்போ ஆடி புரட்டாசி ammavasai அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தந்தை வழியினுடைய கர்மமான 6ஆம் இடத்தை சொல்லும். இந்த தை அமாவாசைங்கிறது நம்மளுடைய கர்மஸ்தானம்ங்கிற 10ஆம் இடத்தில் மகர ராசியில சூரிய பகவானும் சந்திர பகவானும் இணையக்கூடிய ஒரு அமாவாசையாக இது அமையுது. அப்போ கர்மத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமான கர்மஸ்தானமான மகர ராசியில் சூரியனும் சந்திரனும் இணையிறாங்க. சூரியன்னா பித்ருகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். அது தந்தை வழியில் இருக்கக்கூடிய டிஎன்ஏவெல்லாம் சொல்கிறவன் சூரியன். சந்திரன்கிறது மாத்ருகாரகன், தாய் வழியினுடைய மரபணுக்களை சொல்லக்கூடியவங்க. இவங்க ரெண்டு பேரும் இணையும் நாளே ammavasai அப்படின்னு சொல்கிறோம். அது முக்கியமாக அந்த மகர ராசியில் இணையக்கூடிய இந்த ஒரு நாள் ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த நாளில் நம்மளுடைய முன்னோர்கள் அப்படின்னு எங்கே பாருங்கள், நீங்கள் போங்க, உங்களுக்கு pithru dosham இருக்குது, உங்கள் வீட்டில் ஸ்திரீ சாபம் இருக்குது, அதனால தான் உங்களுக்கு இத்தனை பிரச்சனைகள், உங்களோட இத்தனாவது தலைமுறையில் இதை பண்ணாமல் விட்டுட்டாங்க, ஆத்மா சாந்தி அடையாமல் இருக்குன்னு நிறைய சொல்கிறோம். அதுக்கு நிறைய பரிகாரங்களையும் சொல்லிட்டு இருக்கோம். பட் உண்மையை நிஜமானமாகவே பரிகாரம்னா ஒவ்வொரு ammavasai மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ammavasai, ஒவ்வொரு மாத பிறப்பு, வெதீபாதம், வைத்திருத்தின்னு இந்த 4 நாட்களில் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய நினைவாக அவர்களுடைய ஞாபகமாக ஒரு அன்னதானம் பண்ணினா போதுமானது அமாவாசையில். அப்படி இந்த ammavasai அன்று இந்த முக்கியமாக இந்த thai ammavaasai இந்த தடவை திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயே வருவது அப்படிங்கிறது. திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது கர்ம வினை மரபணு ஜோதிடத்தில் சுக்கிரதோஷங்கிற பெண்கள் வகை தோஷத்தை கொண்ட நட்சத்திரமாக பார்க்குறோம். ஸோ அதுலேயே ammavasai வர்றதுனால நம்ம தாய் வழியில் தந்தை வழியில் நமக்கு ஏற்பட்டுள்ள பெண்களினுடைய சாப கோபங்கள் எல்லாம் நீங்க வேண்டும். நமக்கு முன்னோர்களுடைய ஆசி இங்கே கொடுத்தா அங்கே போய் சேர்ந்துடுமான்னு நம்ம விதண்டாவாதங்களெல்லாம் பேச வேண்டாம். நம்ம மானசீகமாக நம்மளுடைய முன்னோர்களை நினைக்கும் பொழுது, இப்போ லவ்வர்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபோன் பண்ணணும் இல்லை பேசணும்னு இங்கே லவ்வர் நினைக்கிறப்போ அந்த பக்கம் இருக்கிற பெண்ணோ ஆனால் அவங்களுக்கும் வந்து அதே சேம் டைம் வந்து அந்த ஒரு நினைப்பு உருவாகும். கணவன் மனைவிக்குள்ளே அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப க்ளோஸ்டு நட்பாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்குள்ளே அந்த மாதிரி இருக்கும். குரு அவங்களுக்குள்ள குருவும் சீடனுங்கிறப்ப குருக்கிட்ட இன்றைக்கி பேசணும்னு சீடன் நினைக்கிறப்ப குரு பேசிடுவார். இன்றைக்கி ஃபோனில் பேசிடுறோம், அன்றைக்கெல்லாம் சந்தித்து பேசி கொண்டிருந்தோம். அதுதான் இங்கே இந்த உயிர்நிலைங்கிற ஆன்மாவை எனக்கு தந்தையாக இருந்த, தாயாக இருந்த, என்னுடைய பங்காளிகளாக இருந்த இவர்களை நான் நினைத்து ஒரு செயலை செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த உயிர் மீண்டும் பிறப்பெடுத்திருந்தால் அந்த நாளில் அதுக்கு ஒரு நல்ல உணவுகள், நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ இதுதான் ammavasai தர்ப்பணம் இதனுடைய தத்துவமாக இருக்குது. அப்படி இந்த thai ammavaasai ரொம்ப சிறப்பான ஒரு ammavasai. இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. எல்லா ராசிக்காரர்களுக்குமே சொல்லணும், இந்த ராசிக்காரர்கள் தானா அப்படின்னு. இதில் எல்லா ராசிக்காரர்களுக்குமே உண்டான ஒரு விசேஷமான பரிகாரம், pithru dosham நீக்கக்கூடிய ஒரு விஷயமாக. ஏன்னா இந்த pithru dosham குழந்தை பாக்கியத்தை தடை பண்ணுது, திருமணத்தை தடை பண்ணுது, வீட்டில் நிம்மதியின்மை, பொருளாதார வளர்ச்சியின்மை, ஆரோக்கிய குறைபாடு, இப்படி நிறைய விஷயங்களை இது தொந்தரவு கொடுக்கும். ஸோ இதிலிருந்தெல்லாம் நம்ம விடுபடணும்னா இந்த thai ammavaasai என்று நம்மளுடைய முன்னோர்களையும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் வழிபடுதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தது இந்த thai ammavaasai இரண்டு விஷயங்களில் பக்தி ரீதியாக பக்தர்களுக்கு அருளிய நாளாகவும் thai ammavaasai இருக்கு. நமக்கெல்லாம் தெரியும் அபிராமி அந்தாதி அப்படிங்கிற ஒரு விஷயம். அபிராமி பட்டர், அவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியர் அப்படின்னு பேர் இருந்தது. அபிராமி பட்டர் அவருக்கு ammavasai நாளை பௌர்ணமியாக அன்னை மாற்றிய திருநாளும் இந்த thai ammavaasai தான். அப்போது பௌர்ணமியும் அமாவாசையும் ஒரே நாளில் வருமானா தை அமாவாசையால் மாத்திரம் வரும். ஏன்னா அன்றைய தினத்தில் தான் அந்த பௌர்ணமியாக மாற்றி தன்னுடைய பக்தனுக்காக இயற்கையினுடைய விஷயத்தையே மாற்றி அன்னை அபிராமி அருளிய நாள். அபிராமி அந்தாதி உருவான நாள் thai ammavaasai. அபிராமி அந்தாதி உருவான நாள். எப்படி ஆதிசங்கரருடைய சௌந்தரிய லகரியோ அப்படி தமிழினுடைய சௌந்தரிய லகரியாக இருக்கக்கூடிய அபிராமி அந்தாதி உருவான நாள், அந்த பக்தனுக்கு அனுகிரகித்த நாளுங்கிறனால அன்றைய தினத்தில் அபிராமி அந்தாதியை முழுவதுமாக பாராயணம் 101 பாடல்கள் அருளுன்று வேதம் சொன்ன மொழிக்கேன்னு சொல்லி அந்த ஒரு இடத்தில் தான் அன்னை காட்சி கொடுத்து பௌர்ணமியாக உருவாக்கினாள். அப்படி ஒரு சிறப்பான பலன்களை தரக்கூடிய அபிராமி அந்தாதியும் உருவான நாளாக இந்த thai ammavaasai இருக்குது. அடுத்து இன்னும் ஒரு சிறப்பு தை அமாவாசைன்னா, நம்ம குழந்தைகளெல்லாம் கர்நாடக சங்கீதம் கிளாசிக்கல் மியூசிக் கற்றுக்கிறப்போ ஆரம்ப பாலபாடம்னு இருக்கும். இந்த பாலபாடத்தினுடைய இந்த ஸ்வர வரிசை இதையெல்லாம் உருவாக்கி கொடுத்த ஸ்ரீ கணநாத சிந்துரா வர்ண அங்கே தான் ஆரம்பிக்கும் கீதம் வர்ணம் அப்படின்னு இந்த விஷயங்களை உருவாக்கி கொடுத்த சங்கீத பிதாமகர்னு சொல்லக்கூடிய புரந்தரதாசர் அவருடைய குரு பூஜை நாளும் இந்த thai ammavaasai தான். அவர் வந்து அந்த சமாதியான நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்தர்த்தியானமானது அல்லது சமாதியான நாள் அப்படிங்கிறதும் இந்த thai ammavaasai. இப்படி ரொம்ப சிறப்புகளை மேலும் மேலும் சிறப்புகளை கொண்டது இந்த thai ammavaasai. மற்ற அமாவாசைகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இந்த தை அமாவாசையில் இருக்க. தவறாமல் pithru காரியங்களையும் தெய்வ வழிபாடுகளையும் செய்து அபிராமி அந்தாதி பாராயணத்தை சாயங்காலம் அம்பாள் முன்னாடி உட்கார்ந்து செய்கிறது, புரந்தரதாசரை நினைத்து வழிபடுவது, அன்னதானம் செய்வது, தர்ப்பணம் கொடுப்பது. ஒரு சிலர் அன்னைக்கு அமாவாசையில் திதியே கொடுப்பாங்க. கொடுத்து இயலாதவர்களுக்கு, உடல் ஊனமுற்றவர்களுக்கு, உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு அன்னதானம் செய்தீர்கள் என்றால் ரொம்ப சிறப்பான பலன்களும் சிறப்பான புண்ணியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.